அறந்தாங்கி பகுதியில் உள்ள டாஸ்மாக் கடைகளில் முன்பு முதல்வர் மு க ஸ்டாலின் படத்தை ஒட்டிய பாஜக மகளிர் அணியினர் தமிழகம் முழுவதும் தற்போது டாஸ்மாக் ஊழல் குறித்து அமலாக்கத்துறையினர் வெளியிட்ட அறிக்கை பரபரப்பாக பேசப்பட்டு வரும் நிலையில் நேற்று முன்தினம் சென்னையில் தமிழக டாஸ்மாக் அலுவலகம் முன்பு போராட்டம் செய்ய இருந்த தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மற்றும் இதுபோல் தமிழகம் முழுவதும் பாஜகவினர் டாஸ்மாக் கடைகளின் முன்பு போராட்டம் அறிவித்திருந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட இருந்த பாஜக மகளிர் அணியினர் மற்றும் கட்சி நிர்வாகிகளை காவல்துறையினர் அனுமதியின்றி போராட்டம் நடத்த இருந்ததாக கூறி அவர்களை கைது செய்து திருமண மண்டபங்களில் வைத்திருந்தனர். இதற்கு கண்டனம் தெரிவித்த பாஜக தலைவர் அண்ணாமலை, ஊழலில் ஈடுபட்ட நபர்களை கைது செய்யாமல் ஊழலுக்கு எதிராக போராடியவர்கள் மீது வழக்கு தொடுத்து அவர்களை கைது செய்வது தவறு. இந்த போராட்டம் ஓயாது, எங்களது பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் ஓய மாட்டார்கள் என்று கூறினார். போதையின் பாதையில் தமிழக இளைஞர்கள் செல்லக்கூடாது என்று அறிவுரை வழங்கிய தமிழக முதல்வரே ஊர்தோறும் ஒயின் ஷாப் பார்களை திறந்து டாஸ்மாக் கடைகளை நடத்தி வருகிறார். இதனை தமிழக பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் விதமாக அந்தந்த டாஸ்மாக் கடைகளின் முன்பு தமிழக முதல்வரின் போஸ்டரை பாஜகவினர் ஒட்டி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இன்று அறந்தாங்கி நகரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள டாஸ்மாக் கடைகளின் முன்பு பாஜக மாநில மகளிரணி பொதுச் செயலாளர் கவிதா ஸ்ரீகாந்த் தலைமையிலும் மாவட்ட மகளிரணி தலைவர் அமுதவள்ளி சிதம்பரம் முன்னிலையில் மாவட்ட மகளிர் அணி பொதுச் செயலாளர் கனிமொழி மற்றும் மாவட்ட மகளிர் அணி பொருளாளர் சுகுணா மணிகண்டன் ஆகியோர் டாஸ்மாக் கடைகளின் முன்பு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் உருவப்படத்தை ஒட்டி வருகின்றனர்.
எங்களுடைய மாநில தலைவர் அன்பு சகோதரர் அண்ணாமலை நேற்று தளத்தில் சொன்னதை பாஜக மகளிர் அணி இன்று களத்தில் நிறைவேற்றியிருக்கின்றோம்.
போதைப் பொருள் மாற்றி
பாரத் மாதா கி ஜெய்.
என்ன கொடுமை! கீழே விழுந்தாங்க. என்ன வந்து பொருள் மாற்றி.
தளத்தில் சொன்னதை பாஜக மகளிர் அணி இன்று களத்தில் நிறைவேற்றியிருக்கின்றோம். பாரத் மாதா கி ஜெய்.